தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தரு தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி தேவர் நாமம் வாழ்க. இந்த சிந்தனை மன்றத்திற்கு தலைமையேற்றக்கூடிய எனது கல்லூரியினுடைய முதல்வர் ஐயா அவர்களுக்கும் நமது ஏனாதி ஆஞ்சநேயர் சுவாமியினுடைய சிவபுரத்து ஐயா அவர்களையும் சிவதொண்டர் முனைவர் திரு ராஜேந்திரன் ஐயா அவர்களையும் சிறப்புரையாற்ற வெகு தூரத்திலிருந்து ஐயாவுடைய அருளை பற்றியும் இந்த தைப்பூச திருநாளில் பௌர்ணமி பௌர்ணமி தினத்தை முன்னிட்டும் ஐயாவின் புகழை எடுத்துரைக்க வந்துள்ளார்கள். அதை பொறுமையுடனும் சிரத்தையுடனும் கேட்டு தெய்வருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த சிந்தனை மன்றத்தின் சார்பாக எனக்கு நன்றி உரித்தாக்குகிறேன்.